அச்சு முறுக்கு அப்படின்னு பரவலாக சொல்லக்கூடிய, ஆனால் எங்களோட திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ரயில் கட்டடம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அது பாருங்கள், உங்களுக்கு அந்த முறுக்கில் காமிச்சிருக்கிறது அந்த ஒரு இடைவெளி வர்றதாக அப்படி ஒரு வட்டார வழக்கு. அது போல் ஸ்வீட்டு காரம் ரெண்டுலையும் செய்யலாம். இது வந்து ஒரு கலை போல், உங்களுக்கு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பட்சத்தில் அருமையாக இதை வந்து ஒரு கலை நுணுக்கம், ஒரு ஓவியம் தீட்டுறது போல், அது போல் இது வந்து ஒரு அலாதியான அனுபவம்னே சொல்லலாம். இந்த காரமும் இனிப்பும் செய்யக்கூடிய இதில் பொதுவான விஷயங்கள் ரெண்டு இருக்குது. மாவில் வந்து முக்கி அந்த அச்சை எடுக்கும்போது ரெண்டு முறை மூணு முறை அதில் வந்து நல்லா ஒட்டிக்கிட்டோம் அப்படின்ட்டுன்னு ரெண்டு மூணு முறை இது பண்ணி எடுத்திங்கன்னா அதில் கோட்டிங் ரெண்டு மூணு கோட்டிங் ஆகும். ஆனால் முறுக்கு கிறிஸ்பியாக இருக்காது ஃபஸ்ட்டு அது. அப்போ என்னென்னா ஒரு தடவை முக்கி எடுத்திங்கன்னா அப்படியே எண்ணெயில் விட்டுறது. அச்சு வந்து இரும்பில் இருந்தது. அப்போ நல்லா எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் நேரம் காய விட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் காய விட்டு அதை மாவில் முக்கி நம்ம எண்ணெயில் விடுறது. ஆனால் இப்போ நமக்கு ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்குள்ளே நான்ஸ்டிக்கில் வந்திருக்கு. அதாவது இரும்பு தான், அதில் கோட்டிங் வந்து நான்ஸ்டிக் கோட்டிங் கொடுத்து வந்திருக்கு. நிறைய கம்பெனிஸில் இருக்குது. இதை நீங்கள் காரத்துக்கும் உபயோகப்படுத்திக்கலாம், ஸ்வீட்டுக்கும் அந்த அச்சு முறுக்கு ரெண்டுக்குமே உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு இதனுடைய விலை வந்து ஒரு இரநூறு இரநூத்தி முப்பது ரூபாய் இருக்கலாம். ஆனால் பாரம்பரிய அச்சு நல்ல ஹைட்டாக இருக்கும். அதாவது மூணு இன்ச்சு ஹைட்டு ஒவ்வொரு அச்சும் இருக்கும். இது ஒரு இன்ச்சு ஹைட்டில் தான் இருக்கும் இந்த நான்ஸ்டிக்கில் வாங்குறது. ஆனால் நீங்கள் பிகினர்ஸ் கூட இதில் செய்திடலாம். இதை வந்து இந்த நான்ஸ்டிக்கு இந்த குச்சியை நீங்கள் வந்து பதினஞ்சு, அதாவது பதினஞ்சு செகண்டே நீங்கள் எண்ணிக்கலாம் எண்ணெய்க்குள்ளே இருக்கிறது. அதை எடுத்து உடனே மாவுக்குள்ளே விடாமல் ஒரு பத்து செகண்ட் பொறுத்து மாவுக்குள்ளே விட்டு எண்ணெயில் விட்டிங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு அது வந்து ஒரு தியானம் போல் அதிலே அந்த ஒரு ஃபோக்கஸ் பண்ணி செய்யும் பொழுது நல்லா கணிசமாக காணும். ரெண்டுமே நான் அருமையான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஐயாறு இருபது பச்சரிசி கால் படின்னு சொல்லக்கூடிய அந்த உலக்கு இருக்கு இல்லையா, அதில் இரநூறு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி களைஞ்சிட்டு நாலு மிளகாயை போட்டு ஆறு மணி நேரம் ஊற விட்டு எடுத்து பார்க்குறோம். இப்போ ஒரு எண்ணெயை நம்ம வச்சுட்டு அப்புறமா அரைக்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த நான்ஸ்டிக் கம்பி. இதை நம்ம எண்ணெய்க்குள்ளே வச்சுருவோம். எண்ணெயை பத்து சதவீத அனலில் வச்சுட்டு இங்கே அரைக்க வந்துடலாம். மிளகாயை நல்லா கிள்ளி போட்டுக்கலாம் ஜாரில். கொஞ்சம் பெருங்காயம், நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கிறோம். கொஞ்சமாக அரிசி போட்டு அரைக்கும்போது இன்னும் மஞ்சு வந்துடும். ஊறின தண்ணி போட்டு அரைக்கிறோம். உப்பு கடைசியாக போட்டுக்கிறோம். அதை ஒரு பவுலில் இந்த அளவுக்கு மாவை போட்டுக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, நம்ம எடுத்த கப்பிலே கால் கப்பு கடலை மாவு, கொஞ்சமாக அந்த ஊறின தண்ணியே போட்டு அதனுடைய கன்சிஸ்டன்சி நல்லா விஸ்கால கலக்கி வரும்போது எல்லாம் ஒன்று கலந்து வரும். பாருங்கள், தயிரை கடைஞ்சோன்னா எப்படி இருக்கும், அதுதான் பதம். இப்போ இந்த எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு துளி போட்டு பார்த்தோன்னா மேலே வருது. எண்ணெய்க்குள்ளே பதினஞ்சு செகண்ட்டு, வெளியே எடுத்தோன்னே ஏழு செகண்ட்டு மாவுக்குள்ளே அப்படி முக்கி விட்டுடுறோம். திரும்பவும் நம்ம அடுத்த இது போடும்போதும் எண்ணெய்க்குள்ளே பதினஞ்சு செகண்ட்டு வைக்கிறோம். அதை மாவுக்கிட்ட கொண்டு வரும்போதே வேகமாக கொண்டு வராமல் மெதுவாக கொண்டு வந்திங்கனாவே ஏழு செகண்ட் வந்துடும். டிப் பண்ணும்போது ஃபுல்லாக டிப் பண்ணாமல் முக்கால்வாசி அவ்வளோதான், அப்படி விட்டுறோம். இப்போ அனல் வந்து ஒரு நாற்பது சதவீத அனலில் அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. இவ்வளவு தான் நாம் இதில் பார்க்குறது. பாருங்கள், அருமையான ரொம்ப கிறிஸ்பியாக உடச்சி காமிக்கிறேன் பாருங்களேன்.
அடுத்து இனிப்பு பார்க்கலாம். இதே இரநூறு அரிசி ஒரு கப் எடுத்திருக்கோம். கழுவி களைஞ்சிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுக்கிறோம். அரை கப்பு தேங்காய் துருவல், முக்கால் கப்பு சர்க்கரையை ஜாரில் போட்டு அரைச்சி முக்கால் கப் சர்க்கரையை போட்டுக்கிறோம். அந்த தேங்காய் அரை கப்பில் கொஞ்சம் தண்ணி போட்டு அதை நல்லா ஒரு துணியில் போட்டு பிழிஞ்சு தனியாக வச்சுக்கிறோம். தேங்காய் பால் அரை கப்பு. இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது பாருங்கள். இப்போ அந்த அரிசியை போட்டு கொஞ்சம் அந்த ஊறின தண்ணியே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். இந்த சர்க்கரை பவுடரோட அரை பங்கு மைதா போட்டுக்கிறோம். எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி விடுறேன். நல்லா கலந்து கொடுத்துட்றோம். இப்போ தேங்காய் பால் விட்டுக்கிறோம். அடுத்து அரைச்ச மாவையும் விட்டு நல்லா கலந்து கொடுக்கும்போது தயிரை கடைஞ்சோன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது பதம். இப்போ அதே போல் தான் நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்படி இது. இதை நீங்கள் குழிவான வடை சட்டி இல்லாமல் நல்ல பட்டை வடை சட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரெண்டு மூணு எடுக்கலாம். இதை வந்து ரொம்ப கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு காரம் போல் விட வேண்டியதில்லை. கொஞ்சம் சாஃப்டாக நிறம் மாறினோன்னே எடுத்துருங்க. நல்லா காற்று படப்பட நல்லா உங்களுக்கு கிறிஸ்பி ஆயிரும். நல்லா அதாவது கொஞ்சம் முங்குற அளவே எண்ணெய் வச்சுக்கோங்க.
ஏழு செகண்ட்டு அப்படி ஆட்டி விட்டு இதில் வைக்கிறோம், அதை விட்டுடுறோம். அப்புறம் பக்கத்துலேயே வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு செகண்ட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் காயணும். அப்புறம் எடுக்கிறோம், ஏழு செகண்ட்டு உள்ளே விடுறோம், டக்குன்னு வச்சிட்றோம். நீங்கள் அந்த காயை பத்தலைன்னு வைங்க, அதுக்குள்ளே ஒட்டவே ஒட்டாது. ரொம்ப காஞ்சிருச்சுன்னா மாவுலே கழுண்டு விழும். அதுவும் நான் கடைசியாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு இது ஸ்வீட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சி சதவீத அனல் வச்சுக்கோங்க, சிம்முலையும் வைக்க வேண்டாம். இது பாருங்கள், லோ கலோரி தான். உங்களுக்கு எண்ணெய் ஊற்றுன எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். காரம் செய்கிறதுக்கும் சரி, இனிப்பு செய்கிறதுக்குமே சரி. எடுக்கும்போது அந்த அடிபாகம் கரண்டியில் இருக்கிறது போல் அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெல்லாம் கொட்டிடும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு செகண்ட்டு உள்ளே வைக்கிறோம், ஏழு செகண்ட்டு வெளியே விடுறோம். கொஞ்சம் நான் ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் பாருங்கள். முக்கால் பங்கு மட்டும் துவைச்சி எடுக்கிறோம், அப்படியே விடுறோம். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இது நமக்கு சாப்பிட்றத விட இது போல் எடுக்கும்போது தான் நமக்கே அது ஒரு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் வந்து செய்து பார்த்தீங்கன்னா ஒரு டயர்டு கூட தெரியாது. ஆனால் நிறைய காணும், ஸ்வீட்டும் சரி காரமும் சரி நிறைய காணும். கப் மாவுக்கே எவ்வளவு வருது பாருங்கள். ரொ ரொம்ப கணிசமாக இருக்கும். நீங்கள் இன்னுமே நல்லா பட்டையான வடைச்சட்டி வச்சிங்கன்னா அஞ்சு அஞ்சு பூ பூவாக போட்டு எடுத்துடலாம். ஒ ஒரு கப்பு வந்து மாவு எடுத்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஈட்டில் எடுத்துடலாம் நீங்கள். நான் சின்னது கம்மியாக எண்ணெய் போட்டு எடுக்கிறேன். இது கடலெண்ணெய்க்கு தகுந்தது போல், ரீஃபைண்ட் ஆயிலுக்கு தகுந்தது போல் டேஸ்ட்டு மாறுபடும். ஆனால் அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோடு இந்த ஸ்வீட்டு அச்சு முறுக்கு அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக தீபாவளிக்கு செய்து பாருங்கள். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மூணு நிமிஷம் இது போல் நம்ம வச்சுட்டு கொஞ்சம் மெதுவாக அப்படி போட்டோன்னா பாருங்கள், இதிலே பிடிச்சிக்கும் பாருங்கள் சுறு சுறு சுருன்னு. அதனால தான் நான் அந்த கம்மியான அளவில் கடைசியில் உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். அப்படியே கழண்டே விழுந்துடும் தனியாக பாருங்கள். அப்படி ரொம்ப எண்ணெய் காய்ச்சல் விட்டுட்டோம்னா, எண்ணெய் காய்ச்சலே பத்தலைன்னா ஒட்டவே ஒட்டாது. இங்கே பாருங்கள், இப்படி ஒட்டவே ஒட்டாது. காய்ச்சல் இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். அச்சு அச்சாக பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உடனடியாக இப்போ கடைக்கு போய் இந்த நான்ஸ்டிக் அச்சு முறுக்கு கம்பி வாங்கிட்டு வந்து உடனே செய்து பாருங்கள். கமெண்ட்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள்.